வண்டியை விட்டுக்கிட்டே இருக்காங்க. தேக சொல்லு சதீஷ், தேக சொல்லு.
வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி மதகுபதி அருகாமையில் வீரநேரியில் மாபெரும் ஏழு மாட்டு வண்டி தெரியாது. ஆரம்பிக்கிற இடமே எல்லாம் முடிக்கிற இடம் ஒரே ஒரு ரவுண்டு ரவுண்டு வண்டியா. வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி மதகுபட்டி அருகாமையில் வீரநேரியில் மாபெரும் மாட்டு வண்டி இருபத்தி. வீலநேரி மதகுபட்டி
ஆ புரியுதா புரியுதா?
அதெல்லாம் இல்லை, சீக்கிரம் போய்
ஆ புரியுதா புரியுதா?
யாரோ ஒரு ஆள் மட்டும் தண்ணி ஊத்தினாங்க, யாரும் தெரியல, சும்மா வேடிக்கை வந்தாரு. அவன் சம்பந்தமே இல்லாத எவனும் தெரியல.
பையப்பா பையப்பா பையப்பா
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல பதினான்கு வழியார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து நம்ம ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா.
அப்படியே போயா
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதா ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. எம்பிடி சிவா என்ன ஆம்புலன்ஸ் ஏ ஆம்புலன்ஸ் தேசியம் ஓட்டுங்க.
தம்பி, அப்படியே ஓட்டியா.
ஈழக்குடிப்பட்டி
ஒரு லைனா வந்தா தான் ஈஸியா இருக்கும்.
ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா போடுப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வழியார். முதலாவது ஈழக்குடிப்பட்டி ஈழக்குடிப்பட்டி ஜாயிண்ட் நேர்மைதான். முதலாவது ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா.
விக்கி வண்டி அப்படியே ஸ்லோ பண்ணி லெஃப்ட் ஓரம் கட்டிக்க.
எம்சிடி சிவாவா ஜாயிண்டா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம். இரண்டாவது வந்து தஞ்சை மாவட்டம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மூன்றாவது பாகநேரி ஆனந்த பார்த்திபா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி தங்கப்பா தேவர் ஓட்டி வருகிற சாரதி கணேசன்.
முன்னாடி போப்பா.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி ஆகாபுரி. மூன்றாவதா பாகனேரி ஆனந்த பார்த்திபா. நான்காவது
அப்படியே போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வழிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா வீரக்குடிப்பட்டி தங்கப்பா தேவர். இரண்டாவது வந்துட்டு வைக்கிற அழகாபுரி. இரண்டாவது வந்துட்டு வைக்கிற மாடு அழகாபுரி சேர்ந்த முகமது கனியா திருப்பத்தரிசி ஆனந்த ஐயனார். மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புதுக்கைப்பட்டி பராசக்தியா சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வார். சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வார். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா.
சென்ட்ரு வச்சுக்கோ, சென்ட்ரு வச்சுக்கோ.
இரண்டாவது வந்து வைக்கிற மாதிரி அழகாபுரி திருப்பந்தருத்தி. மூன்றாவது வந்து வைக்கிற மாதிரி சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை. நான்காவது வந்து வைக்கிற மாதிரி ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வழியார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வழியார்.
ஆ,
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. சிவா தம்பி, அந்த பச்சை தலைப்பா கட்டு அந்த மசுகலையா ஏன்டா அப்படி பண்ற? மாறிக்கிறேன் யோசிச்சு வாடா.
ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர் காரைக்குடி என்கேடி சிவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவன். இரண்டாவது வந்து நம்ம அழகாபுரி பூமதிகடி தஞ்சை திருப்பந்திருந்து. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேசாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கல்லல் உடையப்பா சத்தியம்பலம். நான்காவது வந்து நம்ம கமல் தம்பி ஒன்று சுந்தர அந்த நாலாவது வந்துக்கிட்டு பாரு, அதை யாரு கேட்டுவா? கமல் தம்பி பேரை பாரு, பாரு, வர பாரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி தங்கப்ப தேவா.
அப்படியே பாப்பா.
இரண்டாவது வந்து வைக்க அழகாபுரி முகமது கனி தஞ்சை மாவட்டம் திருப்பந்தருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை கல்லல் உடையப்பா நாச்சியப்பா. நான்காவது வந்து வைக்க மடுவு புதுக்கோட்டை மாவட்டம் பழனி கண்ணனி பட்டியா மாங்குடி பொன்னையரசா கழனிவாசல் நீலகண்ட விநாயகரா வல்லத்தூர் கனிகிருஷ்ணன் சேர்வையா காரைக்குடி கருப்பணன் சேர்வையா ஆட்டூர் சிவசாமி அம்பலமா ஏஎப்பட்டியை சேர்ந்த பராசக்தியா மேற்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியரா.
ஓட்டியா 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 ஓட்டியா. மாடை விடு, மாடை விடு, மாடை விடு. நீ நீ அப்படியே நிப்பாட்டுப்பா, நீ நிப்பாட்டுப்பா, நீ நிப்பாட்டுப்பா விக்கி, நீ நிப்பாட்டுப்பா விக்கி, நீ நிப்பாட்டு. பைய போ, பைய போ, பைய போ, பைய போ.
ஒன்றும் இல்லை என் தம்பி, வீடியோ போய் முதல்ல முன்னாடி வாங்க. நீங்க வந்து எல்லா பையனும் உள்ள முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம் சி டி சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா.
பையன்
முதல் பரிசு பெறுவதற்கு
அப்படியே போயா, அப்படியே போயா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம் சி டி சிவா. ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர் ஓட்டி வருகிற சாரதி கணேசன் நேர்ந்துவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரம் முகமது கணேஷ் ஆனந்த பார்த்திப ஆனந்த திருப்பதி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகிற சாரதி விக்கி. மூன்றாவதா சேத்தாம்பள்ளி நாகலிங்கம் சேவை கல்லல் உரையப்பா நாச்சியப்பன் ஓட்டி வருகிற சாரதி அருண். நான்காவதாக பரளி எஸ் டி கணேசன் கட்டணிப்பட்டி குண்டா ஐயம்மா ஓட்டி வருகிற சாரதியா ஓட்டி வருகிற சாரதி முத்து. நான்கு வண்டியில் தனியாக பைக்கை தார்க்க முடியும் எரி தார்க்க முடியும் எரியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ் டி சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ் டி சிவா. வீரபுரப்பட்டி சங்கப்ப தேவர் மாடு முதலாவதா தனியா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது கனி திருப்பத்திருச்சி ஆனந்த ஐயனார். மூன்றாவதா சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வார் நல்ல உரையப்ப நாச்சியப்ப நம்பரார். நான்காவது அவர் நம்முடைய பழனி எஸ் டி கணேசன் கட்டணிப்பட்டி சேர்ந்த கூட்டாயம்மார் ஓட்டி வருகிற சாரதி முத்து.
பையன் போடும்.
அண்ணே பின்னாடி வர கூட்டணி இருக்காண்டே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ் டி சிவா.
இதுக்குள்ளதான் மாடு கூட போகுது.
ஈழக்குடிப்பட்டி தங்கப்ப தேவருடைய மாடு முதலாம் வந்தாங்க. ஓட்டி வருகிற சாரதி கணேசா நன்றி.
அப்படியே போப்பா.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேவை மூன்றாவது வசந்திருக்கிற மாதிரி திருப்பத்திருச்சி ஆனந்த ஐயனார் அழகாபுரி முகமது கனியா. நான்காவதாக பழனி பழனி எஸ் டி கணேசன் கண்டனிப்பேட்டை கூட்டாயம்மன் ஓட்டி வருந்த சாரதி முத்து. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் டி சிவா. ஈழக்குடிப்பட்டி தங்கப்ப தேவா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ் டி சிவா. ஓட்டி வருகிற சாதி கணேசன் தனியா. போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வார்.
ஓட்டுப்பா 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 ஓட்டுப்பா.
நான்காவதா திருப்பத்தூர் ஆனந்த ஐயனார்.
முன்னாடி போப்பா.
அப்படியே போப்பா.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தெய்வ லட்சுமணன் செட்டியார். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு வெள்ளையப்பர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு.
போப்பா.
நல்ல போடு பச்சைப்படி. முதலாவதா காரைக்குடி எம்சிடி சிவா. தம்பி தனியா தம்பி பச்சைக்கிட்ட ஒட்டபடி காரைக்குடி எம்சிடி சிவா. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வேற யாரும் மாட்டு தொட்டுறாதீங்க. ஓட்டாளி உள்ள வண்டி போய் ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம்.
தள்ளிக்கோ, தள்ளி ஓட்டு, தள்ளி ஓட்டு. அப்படின்னு படியா.
டூ வீலர் முன்னாடி போக வேண்டாம்.
ஒரு ஆள் தான் முடிக்கணும். பச்சை சட்டை, பச்சை சட்டை. பைய போ, பைய போ, பைய போ, பைய போ.
நீங்களாம் இருக்கலாம்.
எதுக்கு மாடு வருதியா? பைய போ, பைய போ, பைய போப்பா, பைய போப்பா.
அப்படியே போட்டோம். போ முன்னாடி.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு காரைக்குடி எம்சிடி சிவா. வேன்பட்பா வேன்பட்பா தம்பி, பைக் வா பைக் வா, ஹோட்டல் சத்தம் போடுறாரு, பைக் வாயா தம்பி, வீடியோ பைக் வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு விஜயா அருணா, விஜயா அருணா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்பன்மாரி முத்து கருப்பதுரை லிங்கேஷ்.
போட்டு போட்டு போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தேச ஓட்டி வருகின்ற சாரதி அருவார் மேன்மதுவா.
அப்படியே போ.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி முத்து கருப்பதுரை லிங்கேஷ் தேசாப்பாட்டி நாகலிங்கம் சேர்வார்.
அப்படியே போப்பா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது கனியா, அழகாபுரி முகமது கனி தம்பி பைக் வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் அருணா தஞ்சை திருப்பூர் விஜயா. கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பரிசு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்க
ஆவடை பொய்கை ஆலமரம்.
சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வார். மூன்றாவதாக அழகாபுரியை சேர்ந்த முகமது கனிய.
ஓட்டுப்பா
கடுமையான போராட்டம்.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
தண்ணி வந்து ஓட்டாளி ஓட்டி வச்சிருக்காங்க ஊத்தலாம். எதிர்த்தாப்புல இடவெளியில இருந்தே ஒட்டக்கூடாது.
போதும் போதும் போதும்.
பைக் வாப்ப பைக் வாப்ப. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பறிச்சு காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி ரங்கப்பா தேவார் வேன்மதுவா. இரண்டாவது பரிசு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அழகாபுரி முகமது கனியா. தஞ்சை மாவட்டம் திருப்பூர் திருச்சி ஆனந்த ஐயனார். ஓட்டி வருகிற சாரதி விஜய்.
அப்படியே போப்பா. முதல் மாடு காருக்கு முன்னாடி தனியா ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர், காரைக்குடி என்கேடி சிவா. பைய போப்பா.
முதல் மாடு ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், காரைக்குடி என்கேடி சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி தெக்கிப்பட்டி கணேசன். ஓட்டுப்பா ஓட்டுப்பா. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கேப்பு. முதலில் கொடியெடுத்து தற்சமயம் முதலாவதாக வையப்படும் ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், காரைக்குடி என்கேடி சிவா. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கேப்பு. பைய போயா பைய போப்பா. போட்டோம் போட்டோம். முதல் மாடு காருக்கு முன்னாடி தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி என்கேடி சிவா. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் கேப்பு. பைய போ தம்பி, பைய போயா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து தற்சமயம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெக்கிப்பட்டி கணேசன்.
கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கேப்பு. முதல் மாட்டுக்கும் ரெண்டாவது மாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கேப்பு. ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், காரைக்குடி என்கேடி சிவா இணைந்து தற்சமயம் முதலாவதாக. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், காரைக்குடி என்கேடி சிவா இணைந்து தற்சமயம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தெக்குப்பட்டி கணேசன், ஆட்டுக்குளம் சதீஷ். முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஈழக்குடிப்பட்டி சங்கப்பத்தேவர், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி என்கேடி சிவா இணைந்து தற்சமயம் முதலாவதாக. பைய போட்டுமியா, வீடியோ பைக்கு பைய போட்டோம். மாடு ஓட்டுறாங்க, ஓட்டிரு. பைய போட்டோம், பைய போட்டோம். ஏ வீடியோ பைக் வந்துறியா? முதலில் கொடியெடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு Eelakudipatti Sangappa Thevar, Karaikudi N K D Siva, Karaikudi N K D Siva, Eelakudipatti Sangappa Thevar இணைந்து தற்சமயம் முதலாவதாக. போயிரட்டும் தம்பி, தம்பி வண்டி போயிரட்டும்.
காரைக்குடி எம்ஜிடி சிவா, ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல செம்மன். வேன்போடு வேன்போடு ஒரு கடிக்க ஒரு கடிக்கிறேன் மேல ஒரு கடிக்கிறேன். மேல செம்மன் மாடி மொத்த கருப்பர் துணை நீங்க சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வாய் அருவ. பின்னாடி மாடு வருதியா? அட பின்னாடி மாடு வருது தள்ளியா? அண்ணே நம்ம பேர் போடுங்க. வாழ சுந்தரத்துக்கு வழி வாங்கியா.